இங்க வருமா, எங்கிட்ட ஆடி தப்பிச்சுட்ட.
சரி,
ஆனா நாங்கள் எல்லாம் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு நபர் இருக்காரு.
யார் அவரு?
எங்க மச்சான், தென்னாட்டு சிங்கம், மாந்தோப்பு கண்டெடுத்த தங்கம்.
மச்சானா? சரி,
ஏற்கனவே மாந்தோப்புல ஒரு தங்கம் இருக்கு. ஆமா, அவர் சொக்க தங்கம், சைனா மாப்பிள்ள. இது எங்க மச்சான். இவர்கிட்ட வந்து நீ இங்க பயந்து நடந்துக்க, மோசமான ஆளு
இவன் அவ்வளவு பெரிய ஆளா?
அப்படி சொல்லாத.
ஏன்னா
கிறுக்கு ஆட்டம்லாம் விரட்டி போடுவாரு.
யார் அவரா?
அட உடைன்னு பேசிடாத, அப்புறம் நீ தான் மாட்டிக்கிற. கூப்பிடுவாங்க.
எனக்கு வாட்டா.
சரியில்லை, உள்ள போய். ஆமா, உள்ள போடா. மொகரே பாரு, மொகரே. ஏ இப்ப கூப்பிடுமா. ஏ கை தட்டுங்களா, சூப்பர். வாங்க மாமா. ஏ வர வர பூச்சாண்டி ரயில் வண்டியிலே வாரணாசி போட்டனார். ரயில் வண்டியிலே ரயில் வண்டியிலே ரயில் வண்டியிலே பறந்து வராண்டா மிரட்டி வராண்டா. வாட வாப்ப. ஏ
கடைசியில உடைய பால் காவடி எடுக்க விட்டு வந்தாங்க.
மாப்பிள்ளை இவர் யாரு? உங்க சிஷ்ய.
இவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் நம்மளுடைய சிசியன்.
சிஷ்ய பிள்ளை.
ஆமா ஆமா, நமக்கு வந்து இவருக்கு முன்னாடி ஓட சொல்லிடு.
அவருக்கு பொன்னாட மொத்தம் சொல்லுங்க. அண்ணே வாங்கண்ணே, விழா கம்பெனி சார்பாக வாங்க.
விழா கமிட்டியார் வாங்க, நம்மகிட்ட பழகிக்கிட்டு இருக்காரு நம்ம சிசியன். அவரு நம்ம என்ன சொல்றோமோ அதை செய்வாரு. அப்படியே
மாமா அந்த மூஞ்சி ஜூம் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதெல்லாம் எடுத்துருவாரு மச்சான். யாரார எப்படி வச்சு செய்யணுமோ செஞ்சு விட்டுருவாங்க.
இங்கே சிறந்த முறையிலேயே இங்கே மற்றொரு நகைச்சுவை நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களது மதுரை ராஜேந்திரன் அவர்களுக்கு நமது விழா கமிட்டியார் சார்பாக பொன்னாடை ஓர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை போட்டிய விழா கமிட்டியாளர்களுக்கு நன்றி தெரிவித்துக்.
நன்றி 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 சிசியா. இப்ப வந்து நம்ம என்ன செய்ய போறோம் தெரியுமா?
என்ன செய்ய போறீங்க?
இப்ப நம்ம வந்து புதுசா படம் எடுக்க போறோம்.
என்ன படம் எடுக்க போறீங்க?
என்ன படம்?
என்ன படம்?
ஏற்கனவே நிறைய படம் எடுத்தோம். ஏற்கனவே என்னென்ன படம் எடுத்தோம்?
சரி, என்னென்ன படம்?
யாரை வச்சு எடுத்தோம்?
யார வச்சு?
யாரை வச்சு எடுத்தோம் தெரியுமா?
யார வச்சு?
முத எடுத்த படம் சன்னி லியோனை வச்சு எடுத்தோம்.
சரிங்க, சரி,
அந்த படம் சரியா ஓடல. அதுக்கப்புறம் மியா கலிப்பா வச்சு எடுத்தோம். அந்த படமும் சரியா ஓடல.
சரி, ரொம்ப கும்பா நல்லா இருக்குமே.
அதுக்கப்புறம் ரம்பாவை வச்சு எடுத்தோம். அது பெருசா போச்சுன்னா அந்த படம் ஓடல. ஆனா இப்ப எடுக்கக்கூடிய படம் இவங்க வந்து பாக்குறதுக்கு சின்ன பிள்ளையா இருக்காங்க.
சரி, என்ன படம்? ஆமா,
நம்ம படத்துக்கு இவர்தான் கதாநாயகன்.
எங்க?
இவரா?
ஆமா, நான் தான் டைரக்டர்.
ஆத்தாடி, இவரு எந்த படத்துல நடிச்சிருக்காரு?
எந்த படத்தை நடிச்சிருக்கா தெரியுமா?
மச்சான் ஒரு நிமிஷம் அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
பேசுங்க பேசுங்க.
நீங்க எனக்கு அங்க சிரமம் பண்ணீங்க. நீங்க அந்த படம் டைரக்டரா?
ஆ
ஆமாங்க மேடம், நான் தான்.
நீங்க தானா?
ஆமா ஆமா.
கடவுள் கண்ணை திறந்துட்டா உங்களை தான் நான் தேடிக்கிட்டே இருந்தேன்.
தேடிட்டே இருந்தீங்களா?
ஆமா, அது ரொம்ப நாளா தேடிட்டே இருந்தேன்.
எவ்வளவு நாளா தெரிந்தீங்க? ரொம்ப நாளாவா?
ஆமா, உங்க படத்துல எனக்கு ஒரு நடிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
நல்லா நடிப்பீங்களா?
நல்லாவே நடிப்பேன்.
நடிப்பீங்களா?
ஆ
உங்க படத்துல உங்களை போடணும்னா உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு வாங்குவீங்க?
ஆ, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க?
நாங்க எவ்வளவு கொடுப்போம் தெரியுமா?
எவ்வளவு கொடுப்பீங்க?
மேசாட்டுக்கு ரெண்டு கோடி.
மெயின் ஷாட்டுக்கா?
ஆமாங்க.
சரி.
கீ ஷாட்டுக்கு மூணு கோடி.
ஆ, நடுவுல சும்மாவா?
நடுவுல சும்மா. ஆமா.
சார் சார் எனக்கு ஒரு சீன் கொடுக்குறீங்களா சார்?
உங்களுக்கு ஒரு சீனா என்ன சீன் நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு அந்த கற்பழிப்பு சீனை மட்டும் நமக்கு
ஏய்,
கற்பழிப்பு சீன் நம்ம நான் கதையில கிடையாது.
காசு கூட வேணாம் சார்.
ஏற்கனவே படம் எடுத்த படம் என்ன படம் எடுத்தான், அதுலயும் கதாநாயகி இவர்தான்.
என்ன படம் சார்?
யாரு?
ஐயோ,
அதிகமா வந்து மக்கள் பூரா வெளிநாட்டு எழுதி பார்த்தாங்க. அந்த படத்துக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன படம் சார்?
முத ஒரு படம் எடுத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல.
ஆ ரொம்ப சீப்பா இருக்கு.
ஆமா, முத முத வருஷ பிறப்பணிக்கு எடுத்தான். அந்த படத்துக்கு பேரு காணாமல் போன பணியாரம்.
சரி.
காணாமல் அது என்னங்க?
ஆ
எடுத்தோம்ல. அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்தான்.
என்ன படம்?
அதுக்கப்புறம் எடுத்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாசம்.
ஆறாவது மாசம்.
அந்த படத்துக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
இருட்டறைக்குள்ள பிரட்டி குத்து.
பெரட்டி குத்தா.
ஆமா ஆமா ஆமா,
எடுத்தமா இல்லையா?
ஒழுங்கா சொல்றா.
சொல்றா
எடுத்தோம் எடுத்தோம்
எடுத்தான். எடுத்தான். இப்ப எடுக்க போற படம் என்ன படம் தெரியுமா?
என்ன என்ன படம்?
உனக்கு இருபது, கோத்தாளுக்கு அறுபது.
ஏய், என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏய் ஏய்
மரியாதையா பேசி பாருங்க.
படத்துக்கு பேரத்தாம சொல்லிக்கிறீங்க.
ஆ
படம் இந்த பேர் எனக்கு பிடிக்கலங்க, வேற பேர் வைங்க.
வேற பேர் வைப்பா. முத படத்தை எடுப்பான். என்ன நீங்க நல்லா நடிப்பீங்கல்ல?
சரி, நல்லா நடிப்பேன். ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
அப்படியா? தமிழ்லாம் தெரியுமா உங்களுக்கு?
நான் நல்லாவே தெரியும். இப்ப நான் தமிழ்ல தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
நல்லா தெரியுமா? சரி, தமிழ் நல்லா தெரியும்.
நல்லா தெரியும்.
ஒன்று ரெண்டு தமிழ்ல சொல்லுங்க பாப்போம்.
ஒண்ணு
எங்க படத்துல நடிக்கிறோம்னா நிறைய சோதனை எல்லாம் செஞ்சுதான் சேர்ப்போம்.
ஏண்டா, நானும் ஸ்கூல் படிக்க
செக்கப் எல்லாம் பண்ணாரு.
செக்கப் பண்ணுவோம்.
வந்திருக்கேன்.
இல்லங்க, அப்பதான் உங்களுக்கு திறமை இருக்கான்னு சொல்லி செக்கப் பண்ற, வேற ஒண்ணு கிடையாது.
ஓ, எங்கன்னு நிறைய திறமை இருக்குங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
சரி, ஒன்று ரெண்டு ஒரு பத்து வரை சொல்லுங்க பாப்போம்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
பரவாயில்ல, சரியா சொல்லிட்டாப்பா.
ஏய், இது என்ன நானா ஒன்னா ரெண்டாவது படிக்கிறேன்?
ஆ சரி, இல்ல இல்ல, எங்க ஊருக்கார தம்பிகளே வச்சு செக் பண்ணி
சரி, ஒரு நிமிஷம். உங்க படத்துக்கு ஹீரோ யார்? இவரா?
படத்துக்கு வந்து இவர் வந்து உங்களோட சேர்ந்து நடிக்க போறது. பரவாயில்ல, ஒன்று ரெண்டு தமிழ்ல சொல்லிட்டீங்க. ஒன்று ரெண்டு ஆங்கிலத்துல சொல்லுங்க பாப்போம், பத்து வர.
One two three four five six seven eight nine.
சரியா தம்பி?
ஏய் போட.
ஆ தப்பா? நல்லா நல்லா சொல்லுமா, நல்லா சொல்லுங்க, சரியா கேட்கலையா?
One two three four five six seven eight nine ten.
Naina? ஆ டென்னு. பரவாயில்ல, பத்து வரைக்கும் சொல்லிட்டீங்க. அதே தெலுங்குல ஒன்று ரெண்டு பத்து வரைக்கும் சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு தெலுங்குல தெரியாதே.
தெரியாதா?
தெரியாது.
நான் சொல்லி தரேன்.
நீங்களா?
நான் எல்லா மொழியும் தெரியும்ல, நம்மகிட்ட கேட்டு பழகிக்கோங்க.
அப்படியா? எங்க சொல்லிக் கொடுங்க.
எனக்கும் தெரியும், என் சிஷியனுக்கும் தெரியும்.
ரெண்டு பேருக்கும் தெரியுமா?
தெரியும்ல?
ஆமா ஆமா, தெரியும் தெரியும்.
தெலுங்குல ஒன்று ரெண்டு சொல்லி கூட அந்த பிள்ளைக்கு சொல்றா சொல்றா.
நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
ஆ ஒண்ணுలు ரெண்டுలు மூணுలు நாலுలు அஞ்சுలు ஆறுలు ஏழுలు எட்டுలు ஒன்றுல
ஒண்ணுல ரெண்டுல மூணுல நாலுல அஞ்சுல ஆறுல ஏழுல எட்டுல ஒன்றுல ஒன்பதுல பத்துல.
ஒன்பதுல பத்துல.
எத்தனை லூ போட்ட?
ஏய் பத்து.
பத்து லூ போட்டியா?
டேய் நீ சொன்னதானே சொன்னேன் கேளு. எனக்கு அசிங்க பெருசா பிடிக்க மாறே ஏதாவது படத்தை எடுக்க வழியா பாரு. அப்புறம் போயிரு.
பத்து. ஆ, இப்ப வந்து ஹிந்தியில சொல்லுங்க.
ஹிந்தியில தெரியாதே, ஏதோ சொல்லி தரீங்களா?
தெரியாதா? சொல்லித்தாரேன், கேட்டு பழகிக்கோங்க.
அப்படியா?
நம்மளுக்கு எல்லா மொழியும் தெரியும். அரேபிய நாட்டு மொழி முதற்கண்டு தெரியும், என் சிஷியனுக்கு தெரியும்.
அப்படியா? ரெண்டு பேரும் தெரியுமா?
ஆமா, ஹிந்தியில சொல்லட்டா?
ஆ
பத்து வரைக்கும் சொல்லித்தரேன். முதல்ல பத்து வரைக்கும் பழகிக்கோங்க.
சரி.
அதுக்கப்புறம் நீங்க நம்ம மிச்சத்தை நான் சொல்லித்தரேன்.
ஆ ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆறு ஜனத்துக்கே மூக்கு உடஞ்சு போக பாத்துக்க.
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. என்ன
ரெண்டு அதுக்கப்புறம் நீயே தமிழ் சொல்லிக்கிட்டு தெரியல முண்டை.
லூசு முண்டை, எனக்கே அஞ்சு மணி தாண்டி தெரியும். பரவாயில்ல, நல்ல படத்தை எடுப்போமா?
சரி படத்தை எடுக்கிற வழியா பாரியா எடுப்போம்.
நீங்க என்ன படத்துல ஏற்கனவே நடிச்சிருக்கீங்களா?
இத உங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க படத்துல நடிக்கிறது.
First time.
ஆமா
அப்ப உங்களுக்கு ஓரளவுக்கு நடிக்க தெரியும், அதிகமா நடிக்க தெரியாது.
ஆமா.
பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
ஆ நல்லாவே பாடுவேன்.
நல்லா பாடுவீங்களா? பாடுவீங்களா?
நல்லாவே பாடுவேன்.
ஒரு தெம்மாங்க பாட்டு ஒண்ணு பாடுங்களே.
தெம்மாங்க பாட்டா?
ஆமா, ஒரு நாலு வரி பாடுங்க, பாடுங்க பாப்பா.
ஏங்க நீங்க வாய்ப்பு கொடுத்துப்பாங்க, நம்ம எப்படி சேர்ந்தே பாடுவோம்.
அப்படியா?
ஆ ஆ ரெண்டு பேருமே வந்திருக்கீங்களா?
நான் சொல்லித்தர பாட்டை பாருங்க. என் சிசியன் அருமையா பாடுவாப்புல. ஆமா, என் சிசி முதல்ல ஒரு பாட்டு பாடுப்பேன், பாப்பேன்.
சரி எங்க அவரை கத்து பாட சொல்லுங்க.
பாடுப்பேன், பாடுப்பு பாடுப்பு பாடுறா பாடுறாங்க.
ஏய், ஐயா தெளிவா சொல்லுங்க பாருங்க.
பாருங்க பாருங்க.
நேற்று ராத்திரி
முண்டா
ஐயா அடிக்காதீங்க சார்.
நல்லா பாடு முண்டா. நேத்து ராத்திரி முந்தானத்து ராத்திரி நல்ல பாட்டா பாடுங்க.
ஒத்த கல்லு
பாடு பாடுங்க பாடுங்க.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா.
ஒத்த கல்லு மூக்குத்தியா.
ஒத்த கல்லு சொல்றானா
ஐயோ
இவனை வச்சு நான் எப்படி படம் எடுத்து அந்த படத்தை ஓட்டுறதுன்னு தெரியல.
நீங்க ஃபர்ஸ்ட் பாடத்தை எடுக்கிற வழியை
சரி பரவாயில்ல, பாட்டு பாட வேணாம், முதல்ல சீன் பண்ணுவோம்.
ஐயா உங்க நீங்க கொஞ்சம் வளைக்குமா, நீங்க தானே டைரக்டரு?
ஆமாங்க.
ஐயா நாங்க வந்து மதுரை நாடக நடிகர் சங்கத்துல இருந்து வர்றோம்.
சரி,
நாங்க இசைக்குழு வச்சு நடத்துறோம்.
அப்படியா?
ஆமா, ஜெயமணிகண்டன், மருது, லட்சுமணன், கருப்பு ராஜா இசைக்குழு டீம்.
போங்க. உங்க செட்டு கம்பெனி டீமா? சரி,
ஆமா, அதுல உங்க படத்துல எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா.
சம்பளம் கம்மியா தானே கிடைக்குது.
நீங்க பழைய கஞ்சி ஊத்துறான்னு குடிச்சிட்டு வாசிப்போம்யா.
அப்படியா?
ஆமையா,
அவ்வளவு அவ்வளவு வறட்சியில இருக்கீங்களா?
வகுத்து பொழப்பு தானையா.
சரிங்க, உங்களுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு தலைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு கொடுத்துருவோம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா நாங்க பார்த்ததே இல்லையா? கொடுங்கயா போதுங்க.
பார்த்தது இல்ல. அதே மாதிரி காலையில ரெண்டு வடை, மத்தியானம் ரெண்டு இட்லி சாப்பாடு ஓட்டுருவோம்.
சரி, Okay sir.
நீங்க நாங்க வந்து பண்ற சீனுக்கு நீங்க வாசிக்கணும், கரெக்டா நட ஓடணும், சரியா?
ம்,
இப்ப பண்ணக்கூடிய சீன் என்ன சீனு?
என்ன
மேடம் அங்க நில்லுங்க, அப்பதான் படம் நல்லா ஓடும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஏய் அவங்கதான் கதாநாயகியா?
இவங்களை தான் சேர்த்துருங்க.
ஆமா, அப்படி இல்லைங்க, இவர் தான் வந்து நம்ம படத்துல வந்து கதாநாயகன்.
கதாநாயகன் சார், நாங்களே மியூசிக் மியூசிக் டைரக்டர்.
ஆமா,
இங்க கூட கை கொடுங்க.
அவரு மியூசிக் டைரக்டர். கைய குர்ராய்.
நீங்க நீங்க தான் கதாநாயகனா? அழகா இருக்கீங்க சார். இங்க கை விட்டு போங்க.
ஆமா, பரவாயில்ல. ஆ,
ஆமா, அவர் வாயை நல்லா திறப்பாரு.
அவர் செஞ்சாருன்னா ஜவர் சாஞ்சிரும்.
ஜெயிக்க
இங்க வாங்க, நம்ம சொல்றது மாதிரி இப்ப செய்யணும். கரெக்டானா? இல்லைங்க மேடம், வாங்க நம்ம படத்துல இப்ப சீன் எடுக்க போறோம்.
என்ன சீனு?
எடுப்போமா? ஆமா, கதாநாயகன் பார்த்துக்கிட்டே இருங்க.
பாட்டு ரெடியா போடவா மியூசிக்கு? ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவனையே மாறி அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி. ஹோ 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 ஓ ஹோ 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 ஹோ. இதுதான் சீனு.
இதே முதல் சீனு பண்ணுங்க பாப்போம்.
அங்க இருங்க. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்ற தொழிலாளி.
என்ன பொதும்பு பொதும்பு வயக்காட்டுல தொலி மிதிச்சது மாதிரி நடந்திருக்கிறேன். அப்படி
சார் கரெக்டா பண்ணுங்க சார், எங்களை வைக்கிறாரு சரி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. ஏய் சார் கைய புடிச்ச
நான் என்ன சொல் கவனிச்சீங்களா இல்லையா? நான் நான் பண்றத கவனிங்க சார்.
பணம் போட்டிருக்கோம் சார்.
பணம் போட்டு ரெண்டு ரெண்டரை கோடி மூன்றரை கோடி செலவழிச்சிருக்கா உடனே.
சார் அடுத்த அடுத்த சாட்டு பண்ணுங்க சார்.
அடுத்த ஒரு சீன் பண்ணுவான்.
ஓ ஹோ ஹோ ஹோ.